சென்னை 28 படம் பார்த்துருப்பீங்க. அதில் என்னையும் நடிக்க வச்சார், என் மகனையும் நடிக்க வச்சார். ஜெய்க்கு அப்பாவாக நான் நடிச்சிருப்பேன். அதில் போலீஸ்காரனா விசாலாட்சி தோட்டம் மாறுற அந்த கேரக்டர். அப்புறம் என் புள்ள இந்த பீச் சீனில் எந்த பால் போட்டாலும் அடிக்கிறான்டா இவன். ரொம்ப அற்புதமான ஒரு வாய்ப்பு கொடுத்தார். என் புள்ள எங்கே போனாலும் கிரிக்கெட் பேட் வேணுமா சார்னு கேட்குறாங்க. எங்கே போனாலும் அவரை விட அவரை ஐடென்டிஃபை பண்ணிக்கிறதுக்கு தம்பி தான் காரணம். spb அண்ணா பாட்டை வந்து நாங்கள் மேடையில் நிறைய பாடி ஒரு காலத்தில் பல வருஷங்கள் இன்றைக்கி வரைக்கும் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த பாடல்களை அத்தையோட மருமகன் பாடுறதுன்றது ரொம்ப நல்ல அருமையான விஷயம். அது பாருங்கள், எனக்கு கூட பேச தெரியுது, கை தட்டுறீங்க, நன்றி.
நான் ஒரு குழந்தை, நீ ஒரு குழந்தை, ஒருவர் மனதிலே ஒருவரடி. நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம், ஒருவர் மடியிலே ஒருவரடி. நான் ஒரு குழந்தை, நீ ஒரு குழந்தை, ஒருவர் மடியிலே ஒருவரடி. நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம், ஒருவர் மனதிலே ஒருவரடி. நேற்றொரு தோற்றம் இன்றொரு மாற்றம், பார்த்தால் பார்வைக்கு தெரியாது. நேற்றொரு தோற்றம் இன்றொரு மாற்றம், பார்த்தால் பார்வைக்கு தெரியாது. தொடங்கிய பாதையில் தொடர்ந்து வராமல் தூரத்தில் நின்றால் புரியாது. தொடங்கிய பாதையில் தொடர்ந்து வராமல் தூரத்தில் நின்றால் புரியாது. பவளக்கொடியே வா, சிந்தாமணியே வா, மணிமேகலையே வா, மங்கம்மாவே வா. நான் ஒரு குழந்தை, நீ ஒரு குழந்தை, ஒருவர் மடியிலே நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம், ஒருவர் மனதிலே ஒருவரடி. ஊரறியாமல் உறவறியாமல் யார் வரச் சொன்னார் காட்டுக்குள்ளே? ஓடிய கால்களை ஓட விடாமல் யார் தடுத்தார் உன்னை வீட்டுக்குள்ளே? ஆவி துடித்தது நானும் அழைத்தேன், நீயும் வந்தாய் என் பாட்டுக்குள்ளே. ஆவி துடித்தது நானும் அழைத்தேன், நீயும் வந்தாய் என் பாட்டுக்குள்ளே. பவளக்கொடியே வா, சிந்தாமணியே வா, மணிமேகலையே வா, மங்கம்மாவே வா. நான் ஒரு குழந்தை, நீ ஒரு குழந்தை, ஒருவர் மடியிலே ஒருவரடி. நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம், ஒருவர் மனதிலே ஒருவரடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் கேட்க வேண்டியிருந்ததுன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.